அன் அபி ஹுரைரத ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் ஸாம ரமலான ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம் மின் தம்பி. உங்களுக்கே மொழிபெயர்ப்பு தெரியும். ரமலான்ல யார் எழுந்து நின்று வழங்கு வணங்குகிறாரோ அவருக்கு, அதாவது எழுந்து நின்று மன்சாம ரமதான், ரமலானில் யார் நோன்பு பிடிக்கிறாரோ ஈமானன் வஹ்திசாபன், கூலியை எதிர்பார்த்து நல்ல நம்பிக்கையோடு யார் நோன்பு வைக்கிறாரோ குஃபிர லஹு மா தகத்தம் மின் தம்பி, அவருடைய முன் சென்ற எல்லா பாவங்களும் என்ன செய்யும், மன்னிக்கப்படும். புகாரில முப்பத்தி எட்டாவது இலக்கம் வரக்கூடிய செய்தி. ஆயிரத்தி எட்நூத்தி நாலு, நான் எட்நூத்தி நாலுன்னு சொல்லிட்டு போறேன். எட்நூத்தி நாலாவது ஹதீஸ். வஅன்ஹு, அதான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வழியாக கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அதாக்கும் ரமதான், ரமதான் உங்களிடத்திலே வந்திருக்கிறது, ஷஹ்ருன் முபாரக், ஒரு பரக்கத்தான ஒரு மாதம், ஃபரதுல்லாஹு அலைக்கும் சியாமஹு, அல்லாஹ் தாலா அவனுடைய நோன்பை உங்களுக்கு கடமையாக்கி இருக்கிறான், துஃப்தஹு ஃபிஹி அப்வாபுஸ் ஸமா, அதிலே வானங்களுடைய எல்லா கதவுகளும் திறக்கப்படும், வதுக்லகு ஃபிஹி அப்வாபுல் ஜஹீம், நரகத்துடைய எல்லா கதவுகளும் மூடப்படும், வதுகல்லு ஃபிஹி மரதத்து ஷயாத்தீன், அதாவது ஷைத்தான்களில் என்னது வரம்பு மீறக்கூடிய, அதாவது இந்த வரம்பு எல்லா சைத்தான் வரம்பு மீறதான், இந்த என்ன அதாவது அடாவடித்தனம் பண்ணக்கூடிய அந்த என்ன சொல்றது அத்துமீறக்கூடிய சைத்தான்கள் அல்லது எல்லை கடந்து அதாவது வழிகெடுக்கக்கூடிய சைத்தான்கள் விலங்கிடப்படும், மரதத்து ஷயாத்தீன் விலங்கிடப்படும். லில்லாஹி ஃபீஹி லை லில்லாஹி ஃபீஹி லைலத்துன், அதிலே இறைவனுக்கு ஒரு இரவு இருக்கிறது, ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. மன் ஹுரிம ஹைரஹா ஃபக்கத் ஹுரிம், யாருக்கு அதனுடைய ஹைர் கிடைக்கலையோ அவருக்கு எந்த ஹைருமே என்ன செய்யலை, கிடைக்கவில்லை என்று ஆகிவிடும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி நசாயில இரண்டாயிரத்தி நூற்றி ஐந்தாவது இலக்கம். இப்போ இதுல வந்து கீழே ஒரு ஒரு விளக்கம் போறார், உண்மை நல்ல ஒரு விளக்கம். காதி இயாத் சொன்னதாக, அதே போல சுயூத்தி சொல்றதாக, சிந்தி சொல்றதாக, மூன்று அறிஞர்களுடைய விளக்கத்தை பதிவு செய்கிறார். என்னன்னா இதுல வந்து சைத்தான்கள் விலங்கிடப்படுவார்கள்னு சொன்னால் நம்ம ரெண்டு மாதிரி புரிஞ்சுக்கலாம். ஒன்றில் என்ன அதாவது தீமை செய்கின்ற வாசல்கள் நிறைய மூடப்பட்டு நன்மை செய்கின்ற வாசல்கள் திறக்கப்படும், அப்படி புரிஞ்சுக்கொள்ளலாம். அல்லது உண்மையிலேயே என்ன அதாவது சைத்தான்கள் விளங்கப்படுகிறார்கள் என்று விலங்கிடப்படுகிறார்கள் என்று புரிஞ்சுக்கொள்ளலாம். உண்மையிலே சைத்தான்கள் விலங்கிடப்படுகிறார்கள் என்று புரிஞ்சு கொண்டா எங்களுக்கு ஒரு கேள்வி வரும், அப்ப எப்படி பாவம் என்ன செய்யுது நடக்குது? பாவங்கள் நடக்க சைத்தான் கட்டாயம் என்றது இல்லை. இது சிந்தி என்ற அறிஞர் சொல்லக்கூடிய விளக்கம். எப்படி பாவங்கள் நடக்கிறதுக்கு சைத்தான்கள் கட்டாயம் என்பது இல்லை. என்ன காரணம் என்றா சைத்தான் பாவம் செய்யறதுக்கு என்ன காரணம்? இப்லீஸ் பாவம் செஞ்சான் தானே, அதுக்கு என்ன காரணம்? எனவே அதுக்கு இன்னொரு சைத்தானிக்குன்னு சொல்ல வேண்டி வரும். அப்ப அந்த சைத்தான வழி கெடுத்தது இன்னொரு சைத்தான். அப்ப சைத்தாண்ட முடிவு இல்லாமல் என்ன செஞ்சிடும், போய்கொண்டே இருக்கும். எனவே பாவம் செய்யறதுக்கு சைத்தான் கட்டாயம் என்பது அல்ல. சைத்தான்கள் பாவத்தை தூண்டக்கூடியவர்கள், வழிகெடுப்பை தூண்டக்கூடியவர்கள், இருக்கிற மனிதனுடைய கெட்ட எண்ணத்தை தூண்டி வழிகெடுக்கக்கூடியவர்கள். அது இல்லாமலும் மனிதன் பாவம் என்ன செய்வான் செய்வானதுக்கு இப்லீஸ் செஞ்ச பாவம் ஒரு ஆதாரம். ஏன் இப்லீஸை கெடுத்த சைத்தான் இல்லையே, இப்லீஸ் எப்படி கெட்டு போனான் அப்படின்னு சொன்னால் மனத்துடைய தூண்டுதலால தான் ஒருத்தன் கெட்டு போறது. அந்த தூண்டுதல்.